ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதில் அளிக்காம தப்பி ஓடிவிட்டார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடிவிட்டார். உங்களுடன் முதலாவது உரையிலே நான் டிஆர்சி என்று ஒன்று இருக்கான்னு கேட்டபொழுது நீங்க சொன்னீங்க அது என்னுடைய துறை இல்லை என்று. பிறகு ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷனை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடகவியலாளர் அதிகமான பட்டியல். ஆனால் உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன? கௌரவ நீதி அமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய பொலிட் பீரோவை கூடி கதைச்சி ஆராய்ந்தாத ஒரு பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே.
මං හිතන්නේ
எனது உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நேற்றைய தினத்திலிருந்து இந்த எரிபொருள் தொடர்பான பிரச்சனை அரசாங்க தரப்பில் அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் கூறுகின்றது ஐந்தாவது பத்தாவது தடவையாக இருக்கலாம். ஆனால் மக்கள் வரிசையில் தான் இருக்கின்றார்கள். வரிசைகள் அதிகரித்து அமைச்சர் தெரிவித்த போதிலும் அமைச்சர் அமைச்சர் அதாவது அமைச்சரை பேச்சாளர் தெரிவித்தாலும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வீழ்ந்து வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. நீங்கள் என்ன கூறினாலும் மக்கள் வரிசையில் இருக்கின்றார்கள். அமைச்சரவை அமைச்சர்கள் நூறு தடவை கூறினாலும் ஒன்றுதான். நளின் ஜயதிஸ்ஸ அவர்களே, ஜனாதிபதிக்கு பேஸ்புக் லைவ் என்று கூறுங்களே, எரிபொருள் பிரச்சனைகள் என்று கூறு, அதை நம்பலாம் மக்கள். ஆனால் தொடர்ச்சியாக இந்த ஊடகங்களில் அல்ல, அமைச்சர்கள் எரிபொருள் இருக்கின்றது என்று பயப்பட வேண்டாம் என்று கூறினாலும் மக்கள் வரிசையில் இருக்கின்றார்கள். நான் பாதையில் வரும் போதும் பாராளுமன்றத்துக்கு கூட வர முடியாத ஒரு நிலைமை இருந்தது. மக்கள் பேனிக் பேங்கிங் என்னதான் கூறினாலும் மக்கள் நம்பிக்கை இல்லை மக்களுக்கு.
எவ்வாறாயினும் நாங்கள் இந்த தலைப்புக்கு வருவோம். கௌரவ நீதி அமைச்சர் இங்கே இருக்கின்றார். நான் சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நம்புகின்றேன். அது உங்களது கடமைக்கும் மேலதிகமானது. கௌரவ ஜனாதிபதி கூட அதனால் பதிலளிக்க முடியாத கேள்விகள் தான். எவ்வாறாயினும் நீங்கள் அதற்கு பதில் வழங்குவீர்கள் என்று நம்புகின்றேன். நான் தொடர்ச்சியாக புதிய அரசியலமைப்பு பற்றி உங்களிடம் கேட்டுக்கின்றிருந்தேன். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு பற்றி கேட்டிருந்தேன். கௌரவ விஜித ஹேரத் கூறிய கருத்து பற்றி உங்களிடம் கேட்டிருந்தேன். எதுவும் நீங்கள் கருத்து கூறவில்லை.
විශාල ප්‍රශ්න රාශියක්.
நேற்று தினத்திலும் பல வினாக்களை நான் தொடுத்திருந்தேன். ஒரு பிரச்சனைக்கு வினாக்களுக்கு கூட பதில் கிடைக்கவில்லை. கௌரவ ஜனாதிபதியிடம் பதில் இல்லை என்றால் நான் நினைக்கின்றேன் சட்டம் தொடர்பான அமைச்சரை நான் நெருக்கடிக்கு ஆளாக்க வேண்டியதில்லை. அவருக்கு வழங்குகின்ற சம்பளத்தை விட கூடுதலான தொழில் இது. தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி போலீஸ் பீரோவிலிருந்து அமர்ந்து கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கேட்கப்பட்டது. சத்தம் இல்லை, மீக்கில்லை.
උත්තර දුන්නා ගරු
கௌரவ பிரதமர்கள் நீங்களாவது பதில் அளிங்கள். புதிய அரசியலமைப்பு பற்றி எதுவும் இல்லை என நேற்றைய தினத்தில் பல விடயங்கள் கேட்கப்பட்டது. அதை பற்றி எதுவும் இல்லை.
වචනයක් නෑ.
பிரதமர் அவர்களும் வருகின்றார், தற்போது தெரிவிக்குமாறு கூறுவார் என்று நினைக்கின்றேன். ஜனாதிபதி அவர்களிடமே பதில் இல்லை என்றால் பயன் இல்லை. பதில் அளித்தது ஒரே ஒரு விடயத்திற்கு தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனாதிபதி ஒன்றா ஒன்றாக இருக்கின்றோம், என்னை தூக்கி வைத்து போன்றபடி நேற்று அவருக்கும் அது பட்டு அது புரிந்தது போல என அதற்கு மாத்திரம் பதில் அளித்திருந்தார்.
මාව උස්සලා කාරණේ
ஆக குறைந்தது அவற்றுக்காவது பலன் கிடைப்பதில் மகிழ்ச்சி.
Anyway, let me
நான் இந்த விடயத்துக்கு வருகின்றேன்.
since ගරු
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு போட்டோகாப்பி மெஷின் வழங்கியமை தொடர்பில் ஃபைசல் முஸ்தபா கேட்டதற்கு அதற்கு பதில் அளித்தார்.
ඇහුවා උත්තර
எனவே அந்த மட்டத்தில் தான் அமைச்சருடைய அதிகாரங்களுக்கு ஏனையவை வேறு இடத்தில் இருக்கின்றது.
තියෙන ඉතුරු තියෙන්නේ.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்க விரும்புவது அக்கௌண்டபிலிட்டி தொடர்பில்.
මම මේ ඇකවුන්ටබිලිටි පැත්තේ
இன்று எனக்கு பல வினாக்கள் இருக்கின்றன. சில வைத்துக்கொள்ள வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சரிடம் கேட்பதற்கு அவர் ஜெனீவா சென்றிருக்கின்ற காரணத்தினால் மிக தெளிவாக பல வினாக்கள் இருக்கின்றன.
නිසා
தங்களுக்கு இந்த நாட்டில் எம்ப்ளமேட்டிக் ஃபேசஸ் தொடர்பில்
මේ කියලා. ඒ කියන්නේ සංකේත තෝරගත්තා
நாட்டில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் சில சம்பவங்கள் தெரிவு செய்யப்பட்டன.
පිළිබඳව
அதில் முதலாவது மர்டர் ஆஃப் மயில் வாகனம் நிமலராஜன்
මයිල් වාගන නිමල
அவர் மயில் வாகனம் நிமலராஜன் ஒரு ஊடகவியலாளர்.
கொலை செய்யப்பட்டார்.
Trinco five murder of Tamil දෙදහස්
කේසස් ගැන ඔබතුමත් පහුගිය කාලේ මේවට
கடந்த காலங்களில் இது நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் குரல் எழுப்பியவர் நீங்கள். அதற்கு பிறகு
killing of A C
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அது பிறகு பதினோரு பேர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில், இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட கீத் நோயாருடைய கொலை தொடர்பில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு லசந்த விக்ரம இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதினி பெக்லர் கூட இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லசந்த விக்ரம தொடர்பில் மாத்திரம்தான் ஊடகங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
එකොළොස් දෙනෙක් පෙක්නැලි වල දැක ගන්න පුළුවන්.
பிரதமருக்கும் ஒரு கடிதம் வந்திருக்கின்ற காரணத்தால் அந்த கடிதம் தொடர்பில் அதை பற்றி பேசப்பட்டிருந்தது.
ඒක දැන්
ஆறு நாட்களுக்கு பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட ஐலண்ட் பத்திரிகையில் ஒரு ஊடகவியலாளர் கொலை தொடர்பில் ஒரு விடயம் இருந்தது.
අයිලන්ඩ් පත්‍රිකාව
லசந்த விக்ரமத்தினோட கொலையாளர்கள் விடுவிக்கப்பட்டமை அல்லது அவர்களை அகற்றியமை தற்போது சஸ்பெண்ட் இடைநிறுத்துமாறு, அதாவது அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் அந்த தீர்மானத்தை வழங்கியிருந்தால் இது அவசரமாக நடைமுறைப்படுத்த வேண்டாம், இதை இடைநிறுத்துமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது.
රිලීස් කරපු එක නැත්නම් කරන්න කියලා. සස්පෙන්ඩ් කරන්න කියලා. දැන්
நாங்கள் இருக்கின்ற இதை நாங்கள் தடை இடையீடு செய்ய மாட்டோம், ஆனால் சஸ்பெண்ட் செய்யுமாறு கூறப்படும்.
කරන්න කියලා කියලා තියෙනවා.
நிறுத்தவல்ல சஸ்பெண்ட் தான் அங்கு இடம்பெற்றிருக்கிறது.
ලසන්ත
லசந்தன் கொலை தொடர்பில் ஏதோ ஒன்று இருக்கின்றது.
තියෙනවා.
ஏனைய சம்பவங்கள் தொடர்பில் உங்களுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன?
ගැන ස්ථාවරය මොකක්ද?
ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்கள் கழிந்து விட்டது.
කියලා තියෙනවා.
பொதுவாக ஜனாதிபதி அவருடைய ஆட்சி கால பகுதியில் பத்தில் ஒன்று முடிந்து முடிவடைந்து விட்டது.
ඉවරයි.
எனவே இன்னும் நேரம் வேண்டும், காலம் வேண்டும் என்று நீங்கள் கூற முடியாது. எனவே எங்களுக்கு தெளிவாக நாங்கள் கூறப்படுகின்றது. நான் கூறுகின்ற நாங்கள் இறுதியில் அறிந்த விடயத்தை நீங்கள் கடமைகள் ஏற்படும் எம்ப்ளமேட்டிக் கேசஸ், அதாவது சர்வதேசத்துக்கு வழங்கிய உறுதிகள், இவற்றை நாங்கள் குறைந்தது பல்லாயிரக்கணக்கான சம்பவங்கள் இருக்கின்றன.
පහුගිය අවසානයේ දන්න දුන්න පොරොන්දු
இந்த எம்ப்ளமேட்டிக் கேசஸ் சம்பவங்கள் தொடர்பில் ஏனும் அந்த பதிலில் நீங்கள் அது தொடர்பில் ஆட்டிருக்கின்ற விடயங்களை கூறுவீர்கள் என்று பார்ப்போம்.
දැන් අපිට
இறுதியாக நாங்கள் அறிய கிடைத்திருந்த விடயம், இலங்கையினுள் வரலாறு ஒன்று இருக்கின்றது.
ඉතිහාසයක් තියෙනවා.
அதாவது ஆணைக்குழு நியமித்தல் தொடர்பான உதலாகம கமிஷன், உதலகம கமிஷன் ஆணைக்குழுவினூடாக திருகோணமலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட அந்த தரப்பினர் தொடர்பான உதலகம ஆணைக்குழு வீடியோ லிங்கினூடாக சில சாட்சியங்களை பெற்றிருந்து யார் தொடர்பட்டது, வசந்த கருணாகோட தொடர்பட்டவரா, என்ன நடந்தது என்ற விடயங்களை விசாரணை செய்து வீடியோ ஊடாக பதிவு செய்திருந்தது.
උදලගම කොමිෂන් එක හරහා ට්‍රින්කෝ කරපු උදලගම වීඩියෝ ලින්ක් එකක් හරහා කවුද සම්බන්ධ මේකට
அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த இந்த விட்னஸ் சாட்சியாளர்கள் மீண்டும் அதற்கு மேலதிகமாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது.
වෙනකොට කේස් එක ආපහු ස්ටෝල් ඊට
அரசியல் பழிவாங்கல் தொடர்பான ஆராய்வதற்கான ஒரு ஆணைக்குழு நியமிக்க அந்த அந்த அதில் அனைத்து வழக்குகளும் மூட மூடி மறைக்கப்பட்டன.
දැන් මේ මේ අවස්ථාවේ අපි පෙනී
அந்த சந்தர்ப்பத்தில் கோட்டாபய ராஜபக்சவோ அல்லது மட்டுக்காக பேசவில்லை. நாட்டுக்குள் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கேட்கின்றேன். எனவே இந்த கமிஷன் ஆஃப் இன்கொயரி விக்டிமைஸ் தொடர்பாக லசந்த கரன்னாகொட உள்ளிட்ட அந்த நபர்கள் தரப்பினர் விடுவிக்கப்பட்டார்கள். விடுவிக்கப்படுவதாக ஒரு பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் தான் ரவிராஜ் அவர்களுடைய கொலைக்கு, கோஜோ பர்ராஜம்மா பர்ராஜ் அவர்களுடைய கொலை, வசீம் தாஜுதீன் அவருடைய கொலைக்கு, சிறைச்சாலை காலை சிறைச்சாலை கொலை, எக்னெலிகொட கீத் நாயர் போன்றவர்களுடைய சம்பவங்கள். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, செயற்பாடுகள் என்ன? ஜனாபாரு நேற்று தெரிவித்தார், நாங்கள் வாய்ஸ் கட் கொடுப்பவர்கள் மாத்திரம் அல்ல, இதை பேச மாட்டோம், கூற மாட்டோம் என்று கூறினால் மாத்திரம் போதாது. இன்று நடக்கின்ற சம்பவங்களை கூறுவதாக கூறாக இருப்பது வேறு. இருபது வருடங்கள் பழைய சம்பவங்கள் இவை. இவற்றின் அப்டேட் இருக்கின்றதா இல்லையா? இவற்றை பற்றி ஆராய்கின்றீர்களா, தேடுகின்றீர்களா இல்லை? ஏன் தேடவில்லை? இல்லை என்றால் இதுடன் தொடர்பட்ட நபர்கள் கடந்த காலப்பகுதியில் யார் இல்லை என்று கூறினாலும் இவை அரசியல் அழுத்தங்களால் மூடி மறைக்கப்பட்டவை.
කවුරු නෑ කිව්වත්
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்களே உண்டு உறுப்பினர் அவர்களே.
මේකේ.
மேலதிகமாக சகல சம்பவங்களும் ஒன்றோடு ஒன்று ஒன்றோட ஒவ்வொரு சம்பவத்தை எடுத்து பார்க்கின்ற போது அமைச்சருக்கு தேவை என்றால் நான் கூறுகின்றேன்.
அதே போலதான் இன்று இலங்கை தமிழ் சங்கம் இலங்கை தமிழ் சங்கத்தினுடைய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. முப்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள், அதிலே மிக முக்கியமாக தமிழ் ஊடகவியலாளர் தான் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தமிழ், சிங்கள, முஸ்லிம் எல்லா ஊடகவியலாளரும் கொல்லப்பட்டன. இந்த பட்டியலிலே ஐயாத்துரை ஏ நடேசன், கந்தசுவாமி பாலத பாலானந்தராஜா, லங்கா ஜெயசுந்தர, தர்மரட்னம் சிவராம், கண்ணமுத்து அரசகுமார், செல்வராஜா, செல்வரட்னம், கிருஷ்ணபிள்ளை, ஃபலீல், நவரத்னம், சுகிர்தராஜன், கணநாதன், ஜார்ஜ் சகாயதாஸ், ரஞ்சித் குமார், லக்மால் டிசில்வா, மனோஜ் மனோஜன் ரஞ்ச் மனோஜன் ராஜ், விஸ்வநாதன், பாஸ்கரன், சிவமகாராஜா, ரவீந்திரன், ராமச்சந்திரன், சந்திரபோஸ் சுதாகர், செல்வராசா ராஜீவர்மன், நீலக்ஷன், சிதிர்ராஜன், நிமலராஜா, சுபாஜினி, லிம்பியோ, தர்மலிங்கம், தேவகுமார், ரஷ்மி முகமது, லசந்த விக்ரமதுங்க, புண்ணியமூர்த்தி சத்தியமூர்த்தி, சசி மதன். இதெல்லாம் கௌரவ நீதி அமைச்சர் அவர்களே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடகவியலாளர் அதிகமான பட்டியல். இப்ப நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது, சர்வதேச சமூகத்துடன் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய்வோம். அதிலே மிக முக்கியமாக திருவண்ணாமலையிலே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், அத்தோடு எங்களுடைய ஏசிஎஃப் எய்ட் ஒர்க்கர்ஸ், இப்படி ஒரு ஆறு ஏழு விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள். நாங்கள் இவ்வளவு விடயங்களை ஒரேடி ஆராய்றது கஷ்டம். இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் என்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்திற்கு சொல்லப்பட்ட விடயங்கள்.
Honorable Shanakiyan Rasamanickam Your time is up.
ஆனால் I am winding up. ஆனால் கடந்த கோட்டாபே ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே commission of investigation, commission of inquiry ஒன்றை நியமித்து பொலிட்டிக்கல் விக்டிமைசேஷன், அரசியல் பழிவாங்கலால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையான ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதை காப்பாற்றுங்கள். அதை காப்பாற்றுவதா இருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதிலளிக்க முடியுமான்னு பார்ப்போம். நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதிலளிக்காம தப்பி ஓடிவிட்டார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடிவிட்டார். உங்களுடன் முதலாவது உரையிலே நான் டிஆர்சி என்று ஒன்று இருக்கான்னு கேட்ட பொழுது நீங்க சொன்னீங்க அது என்னுடைய துறை இல்லை என்று. பிறகு ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷனை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன? இந்த வருடத்திலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம், நஷ்டீடு வழங்குறது ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன், இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் போலே தான் இருக்கின்றது. கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத காரணத்தினால் தான் வேலைகள் நடக்கல. நாங்கள் அந்த திணைக்களங்களை அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு. இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் ஐந்து மில்லியன் ரூபாய் குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ நீதி அமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய பொலிட் பீரோவை கூடி கதைச்சி ஆராய்ந்தாதோர் பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.